ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். 17/7/2024 ஆடி மாதம் 1ஆம் நாள் புதன்கிழமை. இன்று முதல் தேவர்களுக்கு இரவு காலம் ஆரம்பம். இதை தட்சிணாயன புண்ணிய காலம் ஆரம்பம் என்று சொல்வார்கள். இது மார்கழி மாதம் வரை 6 மாதத்துக்கு இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் இருக்கும். இன்று விடியற்காலை குளித்துவிட்டு, விடியகாலை 4 மணிக்கு மேல் குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி உங்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், அதாவது உங்கள் சுவாசம் வலது பக்கம் வருகிறதா என்று பாருங்கள். இல்லை என்றால் இடது பக்கம்தான் சுவாசம் வருகிறது என்றால் உடனே 2 மிளகு எடுத்து கடித்து தின்னுங்கள். உடனே வலது பக்கம் மூச்சுக்காற்று சுவாசம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் கடன் தொகை மற்றும் உங்கள் தேவைகளை வலது பக்கம் சுவாசத்தை உள்ளே இழுத்துக்கொண்டு மெதுவாக விட்டுக்கொண்டு மூச்சுக்காற்றோடு உங்கள் தேவைகளை வேண்டுதலாக சூரியனை நினைத்து செய்யுங்கள். 6 மாதத்துக்குள் கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் அனைத்தும் அடைபட்டுவிடும். வேறு எந்த சிக்கலாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக முடிந்துவிடும். முயற்சித்து பாருங்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.